மாட்டு சந்தைங்க. சனிக்கிழமை, வார வாரம் சனிக்கிழமை நடக்கக்கூடிய மாட்டு சந்தை. இப்போது நம்ம நின்றுட்டு இருக்க ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து சேல் ஆகிறக்கூடிய இடம் தான். ஸோ ஹெச்எப் கன்றுக்குட்டிங்க, ஜெர்சி கன்றுக்குட்டி இதெல்லாம் வந்து லைனாக ஒரு பக்கமாக நிற்கும். ஸோ வாணியம்பாடி சந்தையில் வந்து நம்ம இப்போது நின்றுட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து வியாபாரம் போன வாரத்தை விட இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. இதெல்லாம் ஒரு 15 ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிங்க. இங்கே இருக்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 ரூபாய்க்கு மேலேங்க. ஸோ அதுவும் நம்ம ஆப்போசிட்டில் நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் 35 40 ரூபாய்க்கு மேலே போகக்கூடிய கன்றுக்குட்டிங்கெல்லாம் தரமான கன்றுக்குட்டிங்க. அதுலேயும் சின்னது ஜெர்சி கன்றுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாய்க்கு மேலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகும் ரேட்டு, சைஸுக்கு தகுந்த மாதிரி.
அன்னைக்கு நீ வாங்கல,
ஸோ இன்றைக்கி கோவிந்தன்லாம் இன்றைக்கி வந்து கொண்டு வந்துக்கிறது எல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ஒரு 20 25 ரூபாய்க்கு ஆகும் போகும்.
நான் மிரட்டல. சொல்றது கேளு. 28 சொன்னேன். 28 சொல்றீங்க, 38 சொல்றீங்க. இவர் 10,000க்கு வாங்க, 10,000 மேல சொல்லுவாரு. சொல்லலாம். அது கேட்டதுக்கு மிரட்டுதா?
மாட்டுக்காரனா அப்போ தான் மேட்டக்கும் தான் செய்வாங்க.
அவரு வியாபாரி பயிர் கொண்டு வைக்கிறவரு.
அதான் அதான். என்ன ஏன்னா கம்மியாக தான் எடுத்து வந்தீங்களா? ஏன்னா இங்கே இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஒரு 25 போகும் ரேஞ்சு சொல்லியிருக்கேன். கன்றுக்குட்டிங்க இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தாங்க. ஒவ்வொரு வாரம் நல்லா வரும் கன்றுக்குட்டிங்க, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. இங்கே அவங்க வரலாம். ஏன்னா அங்கே ஜெர்சி கன்றுக்குட்டிங்க ஜாஸ்தியாக வரும். அதே மாதிரி ஹெச்எப் கன்றுக்குட்டியும் ஜாஸ்தியாக தான் வரும். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குது கன்றுக்குட்டிங்க. இதெல்லாம் பாருங்கள், இதில் ஹெச்எப் கன்றுக்குட்டிங்க குறைந்தது எப்படியும் ஒரு 25 ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லுவாங்க. 25 30 சொல்லுவாங்க அந்த கன்றுக்குட்டியை. நல்லா ஹைட் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் நாட்டு கிராஸ் மாடுங்க. நல்லா சைஸான நாட்டு கிராஸு. இதெல்லாம் பாருங்க.
இன்னைக்கு கொஞ்சம் ஆவரேஜ் தான் இருக்குங்க சந்தை. ரொம்ப பரபரப்பாகவும் இல்லை, ரொம்ப டல்லாகவும் இல்லை, ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது இன்னைக்கு சந்தை.
போடு போயிட்டு போடு போயிட்டு.
இங்க பாருங்க, வாணியம்பாடியில் வந்து சுமாரான மாடுகளாக இருக்கும். அதே நேரத்தில் ஹை லெவலில் நல்லா பெரிய சைஸ் மாடு. நம்ம ஈரோட்டில் வருது அதெல்லாம் அந்த சைஸில் பாரு. அதெல்லாம் மாடு எல்லாம் இதெல்லாம் 80 ரூபா, 90 ரூபா, 1 லட்ச ரூபா வரைக்கும் போகிற மாடுங்கள்லாம் வருதுங்க.
ஒரு மாசம் நின்னுச்சு, 45 நாள் இருக்குதுன்னு சொன்ன மாட்டுக்காரர்கிட்ட. அவன் சொன்ன தேதிக்கு வேணா வா, நான் போய் நான் எதன்னு சேர்த்து சொல்லிட்டேன்.
இதுலேயே நல்லா பெரிய சைஸுங்க இருக்குது இது. இந்த மாடு நல்லா பெரிய சைஸ் மாடு.
வாங்கி
இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இதுவும் அதே சைஸ் தான், நல்லா பெரிய சைஸ் மாடு. பார்க்குறது எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா 1.10 இந்த மாதிரி ரேட்டு போகும். நல்லா சைஸு நல்லா சரியான லென்த்து, நல்லா தூக்கலாக இருக்குது. மடியும் வந்து நல்லா மடி. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி முடிஞ்சதுங்க. இங்கேயே ஒரு நாட்டு கிராஸ் பாருங்க, எவ்வளோ பெருசு, நல்லா பெரிய சைஸ். இந்த மாட்டுக்கிட்டெல்லாம் ஆள் இல்லை, ஆல்ரெடி சேல் ஆகிருக்காது.
அப்பவும் கேட்டேன், கூலி சொல்லிட்டேன்.
இந்த மீடியமான சைஸில் ஒரு 30, 35லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. அதுதான் நிறைய வரும் வாணியம்பாடி சந்தைக்கு. ஏன்னா இங்கே அதிகமாக சேல்ஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் தான், இந்த மாதிரி ரேட்டில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து சேல் ஆகக்கூடிய மாடுங்கள்லாம் இங்கே இருக்கும்.
ஏ ரெட்டு.
எல்லாம் ஒரு மீடியமான சைஸ் இந்த ஜெர்சி மாடு தான் ஜாஸ்தி. நல்லா ஒரு 6-7 லிட்ரு இந்த ரேஞ்சில் கறக்கிற மாடுங்க தான் ஜாஸ்தியாக வருது. மாட்டு சந்தையில் நாய் கூட வந்துருக்கு. கட்டாயமா. Super super. இங்கே பாருங்க, அந்த ஆட்டு மாடுங்க நிற்கிற இடத்துல கூட பார்த்தோன்னா ஜெர்சி மாடுங்க தாங்க ஜாஸ்தியாக நிற்கிது. ஆட்டு மாடு குறைஞ்சிச்சுங்க வர வர.
கவுர முடியாங்க பணம் கவர முடியா நல்லா அந்த குடியா எங்கிட்ட கவுத்தி போட்டு போன வாரம். ஏய், என்ன கவரை அப்பா போட்டு போனியாப்பா? ஏ குடு குமரேசா, குடு, நீ போய் ஏதோ ஒன்று பொழிச்சுக்க போ.
24 கேட்டு நான் கொடுக்கல.